எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. இப்போ நம்ம கொய்யா பார்க்குறோம் பாருங்க. எழுச்சியாக கொய்யா பாருங்கள். கொய்யா மரம் எப்படி எழுச்சியாக இருக்கு பாருங்க. கொய்யா பாருங்கள், பாருங்க கொய்யா வேட்டை. காஞ்சிபுரத்தில் கொய்யா வேட்டை. எழுச்சியாக இருக்கு பாருங்க கொய்யா. எப்படி இருக்கு பாருங்க. பழுத்து பண்ண எப்படி இருக்கு பாருங்க. கொய்யா வந்து இரும்புச்சத்து நிறைந்தது. எப்படி இருக்கு கொய்யா மாதிரி எப்படி இருக்கு பாருங்க. அத்தி சீமைப்பே அத்தி ஒரு எழுச்சியாக இருப்பாங்க கொய்யா பாருங்க. யாராவது விவசாயம் பிடிக்கும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen ninety five. உலகத்தில் அதிகமாக கொய்யா உற்பத்தி பண்ணுற முதல் நாடு இந்தியா. இந்தியா அதிகமாக உற்பத்தி பண்ணுற முதல் மாநிலம் தமிழ்நாடு.